வணக்கம், நான் ஆயுர்வேத மருத்துவர் கார்த்திகா. தலைமுடி வறண்டு போன தன்மை இருக்கிறவங்களுக்கு அதை சரி செய்வதற்கு உதவும் மிக எளிய வழி பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். dry hair தொந்தரவு இருக்கிறவங்க அப்படின்னு மட்டும் இல்லை, தலைமுடி அடர்த்தியாக ஆரோக்கியமாக வளரணும் அப்படின்னு இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். இதற்கு என்னெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுக்காய் பொடி, வேப்பிலை பொடி மற்றும் நல்ல கெட்டியான தயிர். கடுக்காய் பொடி மற்றும் வேப்பிலை பொடியை சம அளவு எடுத்துக்கணும். அது கூட நல்ல கெட்டியான தயிரை சேர்த்து கலக்கி எடுத்துக்கணும். இதை hair பேக்காக தலைக்கு பயன்படுத்தி காயும் வரை தலையில் வச்சு அதற்கு அப்புறமா ஷாம்பூ பயன்படுத்தாமல் ஹெர்பல் hair வாஷ் பவுடர் வச்சு தலைக்கு குளிக்கும்போது தலைமுடியின் வறண்ட தன்மை குறையும். கடுக்காய், வேப்பிலை, கெட்டியான தயிர் சேர்த்து hair பேக்கு நம்ம தலைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா தலைமுடி வறண்ட நிலை சரி செய்யப்படுவதற்கு இந்த hair பேக் உதவும்.